இப்போ கூட்டத்துக்குள் நடந்ததுன்னா இப்போ விஜய் விஜய்க்கே பயமா இருக்கும்போல திருப்பி வந்தா ஏதாவது பண்ணிருவாங்க ஏதாவது கூட்டம் நம்மள மீறி அசம்பாவி நடந்துரும் அப்படின்னு பயந்துட்டு உடனே வர முடியாது இதை யூஸ் பண்ணிட்டு இவங்க பண்ணிக்கிறாங்களா ரொம்ப கொளுமடா டே இந்த மாதிரி எல்லாம் நாப்பது பேர் முப்பத்தொன்பது பேர் இல்ல குழந்தைங்க எத்தனை குழந்தை நாப்பத்தி ஒரு பேருன்னா ஆஹ் நாற்பத்தி ஏழு பேரு ஏழு குழந்தைங்க உங்க ஹாஸ்பிடல்ல எத்தனை பேரு

ஓட்டேன் வண்டி ஏன்னா போனா அங்க அங்கிட்ட வந்து கச்சிக்கொடி விட்டிட்டு இருக்காங்க வண்டில வண்டில கச்சிக்கொடி விட்டு விட்டு இருக்காங்க ஆமா வண்டில கச்சிக்கொடி விட்டுட்டு வண்டி அப்படியே ஓட்டிட்டு போனீங்க அடி விட்டிட்டு சேர்ந்து எடுத்துட்டு போயிட்டு வருஷம் கிலோமீட்டர் போயிட்டான் அங்க போனா கூட வண்டி ரோ வண்டியில உடனே நாலு நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்க கொண்டு போய் விட்டுருவேன் நாலு குழந்தைங்க ஏழு பெரியவங்க ஆமா பெஸ்ட்டு எல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணி மிதிச்சு கொண்டு இருக்கிறாங்க அங்கயே ஆஹ் ஆமா நாயன்

என்னட்டானா இது Zeeman அழுவி கலந்தது அதுல ஊருக்குள்ள இப்டிதே எல்லாத்துக்குமே இதுதான் சொல்றாங்களா என்ன சொல்லி மாதிரி சொல்றாங்கன்னா எல்லாத்துக்குமே ஆமா

them yes. okay